அயலியும் சிவாவும் வந்துட்டு இந்திராணி கிட்ட சொல்ல, இங்கே பாருங்க என் வீட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க சந்தோஷமான்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிளம்ப பார்க்க இங்கே பாருமா ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு கபிலனோட அம்மா நிறுத்தி, நீங்கள் வந்துட்டு இந்திராணியோட வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆட்டோவில் கிளம்பி போனால் எப்படி, இந்தாங்க கார் சாவி பிடிங்க, இந்த காரில் போயிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேண்டான்னு சொல்ல, அதான் சித்தியே சொல்கிறாங்களா வாங்கிக்கங்கன்னு இந்திராணி சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இந்த ரித்திகா, என்ன அத்தை நீங்கள் இவங்களை வந்துட்டு என்ன இது பண்ணி வெளியே துரத்துவீங்க பார்த்தா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, காரெல்லாம் கொடுக்க வைக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அது காரணமாக தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க மாப்பிள்ளை வராங்க. மாப்பிள்ளை வெளியே போகிறீங்களான்னு கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அந்த அயலியும் உங்கள் அந்த சிவாவும் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல, அவங்கள ஃபாலோ பண்ண போங்க, உண்மையிலேயே அவங்க கல்யாணத்துக்கு தான் போகிறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே அத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வண்டியை திருப்பி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. காரில் வந்துட்டு பேசிக்கிட்டே கபிலன் போகிறதுக்கு முன்னாடி போயிடணும்னு சொல்லி போயிட்டுருக்க அயலியும் சிவாவும் கரெக்டாக கார் பின்னாடி வர இவரை பார்த்துடுறாங்க. உடனே அவரை டைவர்ட் பண்ணும், அவரை நம்ப வைக்கணுன்றதுக்காக ஒரு பூக்கடை கிட்டே நிறுத்துறாரு. சிவா பூ வாங்கி அயலி தலையிலேயே வச்சு விட்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க உண்மையிலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பூக்கடைக்காரங்களும் உங்கள் ஜோடி சூப்பர் அப்படி இப்படின்னு பாராட்டியிருக்க ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவர் வந்து உண்மையிலேயே இவங்க வந்துட்டு இதுக்கு தான் போகிறாங்க போல இருக்குது, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம், நம்ம இப்படியே போயிடலாமான்னு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை வந்தது வந்துட்டோம், இவங்க எங்கே தான் போகிறாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போமேன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. சிவா இவர் எப்படி எப்படியாவது லவ் டைவர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நேராக போயினே இருக்கிறாரு. ஒரு தெருவில் நிறைய பேர் கோலம் போட்டி வச்சு கோலம் போட்டுட்ருக்காங்க. அப்படியே நேராக அந்த தெருவுக்குள்ளே போகிற மாதிரி போய் ஒரு லெஃப்ட் எடுத்துறாரு. இவர் அதை எதிர்பார்க்காத நேராக போய் முட்டிக்கு கீழே விழுந்துடுறாரு. அந்த கோலத்தெல்லாம் அழிச்சிட்டு அப்புறம் எல்லாரும் வந்து தர்மம் அடி கொடுத்து அவர் இது பண்ணாங்க. ஐயோ அவங்களும் போயிட்டாங்களே, இப்போ நம்ம வீட்டில் போய் என்ன சொல்கிறது, இப்படி அடி வாங்கிட்டு இருக்கோமேன்னு சட்டையெல்லாம் கிழிஞ்சு போட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே ப்ரூஸ்லி வந்துட்டு உட்கார வச்சுருக்காங்க. ப்ரூஸ்லியும் கபிலனையும் மீட் பண்ண